வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர் தரினும் வித்துவ கோட்டம்மானி ஆளா உனது அருளை பார்ப்பேன் அடியேனே. பெருமாள் கோயில் எங்கடா இருக்கு?
என் பக்கத்துலேயே இருக்குது ஐயா. பஜனை கோயில்
இப்போ நான் பாடின பாட்டு யாருடைய பாட்டுடா?
பெருமாள்
பெருமாள் எம்பெருமாள் திவ்ய பிரபந்தத்தில் நம்மாழ்வார் எழுதின பாட்டு.
பாசுரம் பாடுற அரிமடம் வச்சிருக்கார்.
நீ பாடுவியா?
நம்ம கோயிலில் வேலை செய்கிறோம்.
அதனால் உனக்கு தெரியும். கால் வந்துட்டு வா.
முத்துமார்
குன்றம் ஏந்தி குளிர் மழை காத்தவன் அன்று ஞானம் அளந்த பிரான் பரன் சென்று சேர்த்திரு வேங்கடமாமலை ஒன்றுமே தொழ ஓயுமே நம்பினை. திருப்பதி வெங்கடனை பார்த்தியா? வேண்டுதலை வச்சிருக்கியா?
வச்சு
என்னைக்கு போகலாம்? மலைக்கு போயிட்டு வந்து தை மாதத்தில் அருமையாக வெங்கடனை எங்கள் அப்பனை போய் பார்த்துட்டு வந்துருங்க. பிறக்கிற பிள்ளை பொம்பளை பிள்ளையா பிறக்கும், கொஞ்சம் கிளியாக இருப்பாள். அவள் பேர் அனந்தலட்சுமின்னு பேர் வைக்கணும். என்ன லட்சுமி? அனந்தலட்சுமி. கால் வந்துவா.
புளியரை கருப்பசாமிக்கு.
நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு? சென்னை நீதிமன்ற வழக்கு. இந்தாப்பா, இந்தா மகளே, கர்ப்பப்பையில் கட்டி வராது, குழந்தை கட்டி தங்கமாக வரும். இந்தா ஆனந்தமாக இரு. உன் உடம்பை பற்றி உனக்கு ஒரு சந்தேகம் இருக்குடா, நமக்கு அந்த சக்தி இருக்கா இல்லையான்னு தெரியாமல் குழந்தை வரத்தை சாமிகிட்ட கேட்குறமே, அதனால் பகவான் தான் அந்த ஆற்றலை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அந்த சக்தியை கொடுத்து தான் உனக்கு குழந்தை கொடுக்குறேன். நல்லா இருங்க, போயிட்டு வாங்க. என்னடா கோர்ட்டில் கேஸு? உனக்கு என்னம்மா? கால் விட்டு வா. சித்திர பூ போலே சிதறும் மத்தாப்பு, தீயேதும் இல்லாமல் வெடித்திடும் கேப்பு. என்னப்பா செல்லலாம் நிறைய வச்சுருக்க, கூட ரெண்டு செல்லு வச்சுக்க வேண்டியதானே? இந்த வழக்கில் உங்களுக்கு அபராதம் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் இருக்கா? ஆமாம், அதிலிருந்து எந்த சிக்கலும் இல்லாமல் பேச்சுவார்த்தையில் முடிச்சுட்டு வந்துடட்டுமா? காலில் வந்துட்டு வா.
ஒரு
ஒரு தங்கச் சங்கிலிகள்லாம் எங்கே வச்சுருக்கிய?
வீட்டில் தான் வச்சுக்கிறேன் சாமி. வீட்டில் தான் வந்து சங்கிலின்றாங்க, என்னன்னு தெரியல சாமி.
நகைகள்லாம் எங்கடா வச்சுருக்கிய?
வீட்டில் வீட்டில் தான்.
அப்படியா? சரி, காலில் வந்துட்டு வா. கருப்பசாமி அந்த மாலை எதுக்கு சொன்னீங்களா, என்ன விஷயம்? முருகா, இந்த அப்பா அந்த கேஸை அடிச்சு தரேன்டா, உங்கள் பக்கம் பாதகம் இல்லாமல் நடத்தி தரேன். வேறு என்ன வேணும்?
சரி சாமி.
செய்வன கோளாறு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா இருக்கு சாமி.
உங்களுக்கு கனவு தொல்லை ஓயலை சாமி.
அதை பற்றி பௌர்ணமிக்கு வரும்போது பேசுவோம்.
சரி சாமி.
வெற்றியாக போயிட்டாங்க. கருப்பசாமி, என் பையனுடைய வாழ்க்கையும் தொழிலையும் பற்றி எனக்கு தெளிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? வாங்க. அடுத்து ஒரு பெண்ணடியாள் திருமண வாழ்க்கையை பற்றியும் தன் வாழ்வில் நடந்த குழப்பங்களை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று வேதனைப்பட்டு இருக்கிறாள். கல்யாணம் முடிச்சிட்டியா? அத்தான் எங்கே இருக்காங்க? நல்ல மனுஷன், பாதுகாப்பாக இருக்காரு. ஏற்றுக்கிட மாட்டேன். நல்ல காலில் விடலை. முத்துக்கு முத்தாக என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்?
பையனுக்கு
என்ன செய்யணும் பையனுக்கு?
பையன் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
என்ன தொழில்?
லேப்.
எனக்கு கொஞ்சம் எரிச்சல் வருது, அதான் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டேன். எனக்கு கொஞ்சம் திருப்தி குறைவு வருது, அதனால தான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டேன். துறை சார்ந்த தவறுகள் ரொம்ப ஈஸியாக நடக்கும். துறை சார்ந்த தவறுகள். அவன் டிபார்ட்மெண்ட்டில் லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் எல்லாருமே இருப்பாங்க. அதனால் அவனுடைய மனசு அலைப்பாய்ந்து கொஞ்சம் மன தவறுகள் நடந்து விட்டது. அதில் சிற்சில பணங்கள், பொருள்கள், மனவேதனைகள், நஷ்டங்கள்லாம் நடந்துருச்சு. இவன் நினைச்சா ஒழுக்கமாக இருந்திருக்க முடியும், ஆனால் இருக்கலையே.
ம்
அதான் காலில் வந்துட்டுவாங்க. வேற என்னப்பா வேணும் அவனுக்கு?
எல்லாம் மிக்சி பண்ணி கொடுக்கணும்.
நல்ல விருத்தியாக்கி தரேன், வேலையும் செட் பண்ணி தரேன்.
ம்
மருமகளுக்கு ஆஃபீஸில் ரொம்ப கரைச்சல் புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஐடிஐ செஞ்சுருந்தாங்க.
இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு அவளை பொறுமையாக இருக்க சொல்லுவோம்.
ஆ
எல்லாம் வெற்றியாக நடக்கும். பல லட்சங்கள் உன் குடும்பத்துக்குள்ள மலர்ச்சி அடையும்.
அவன் தான் பார்த்து சொன்னான்.
அவனை அவள் பொறுத்தது பெரிய பாக்கியம். புரிந்து கொள்வீர் நினைக்கிறேன். ஆ சந்தோஷப்பா. Okay okay. இடிலா இரு பறவை ஜோடியாக வாழவே எண்ணிடும் போதில் மனம் வல்லூராக மாறுமோ. எந்த கோயிலுக்கு அக்கா மாலை?
நம்மளை தீபம் போகும்.
Okay, very good. நீங்கள் பொம்பளைகள், நான் எதையும் பேச விரும்பலை. வரத்தை காட்டுங்க. என்ன வேணும்?
என் வீட்டுக்காரன்
வந்து சேரணும். என்ன
வரவே மாட்டான், வாழவே மாட்டான்.
வரவே மாட்டான். கூப்பிட்டாலும் எனக்கு வேண்டாம்.
ஏமில் வர மாட்டேங்குன்னு கேட்க வேண்டியதானே?
பேசவே மாட்டான், என்னை பார்க்கவே மாட்டான்,
எதில் வந்து இந்த பேச
ஏன்டா பேச மாட்டேங்குன்னு கேட்க வேண்டியதானே?
நேரில் வரவே மாட்டான்.
எவ்வளோ வருமா பேச வர பேச மாட்டேங்கான், வர மாட்டேன். சென்னையில் நீங்கள் இப்படி தான் மரியாதையாக நடிச்சுக்கிறது என் புருஷன் என்ன? பரவாயில்லையே. கால் வந்துட்டு வா. ஏன் அழுதாய் என் அழுதாய் என் உயிரே ஏன் அழுதாய். அவனுடைய ஆழ் மனசை பார்த்தேன். உன் மனசில் ஏதோ மைய மந்திரத்தை போட்டு அவனை மாற்றி வச்சுருக்காங்க அப்படின்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்க. நீ கும்பிடுற தெய்வம் உனக்கு அப்படி ஒரு காட்சி கொடுத்ததாகவும் அப்படி ஒரு செய்தி இருப்பதாகவும் நீ சொல்லுகிறாய். உண்மை அதுவில்லை மகளே. அவன் மனத்தாரவே இவளை வேண்டாம்ங்கிறான். ஏன் வேண்டாம்ங்கிறான்? இவ சமைக்கிற சாப்பாடு பிடிக்கல, அதனால எனக்கு கடையில் சாப்பாடு வேணும்னு சொல்கிறான். புரிஞ்சா புரிஞ்சுக்கா, புரியாட்ட விட்டுக்கா. கால் வந்துட்டுவான். என்ன புரியுது? என்ன புரியுது? பச்சை சேலை அக்கா பக்குவமாக கவனிக்கல. மகளே, அவனுடைய உள்ளத்தை நீ நேசிக்காதே. அவன் வர வேண்டும் என்று நீ பிரார்த்தனை செய்யாதே. இந்த பிறவியில் நீ வந்து இரண்டாவது திருமணத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தை பெற்று இந்த பூ உலகத்துக்கு வந்தவள். உன் முன்னோர்களில் ஒருவருக்கு அப்படிப்பட்ட வாழ்க்கை நடந்ததும் உண்டு. புரியுதா? அந்த வம்சத்தின் வழியில் வந்த காரணத்தினால் அந்த பாவத்தின் பிறப்பாக வந்தவள். இதை நீ கைவிடுவதே நன்று. எண்ணி எண்ணி ஏங்கி இதயத்தை பாழாக்கி காண வருவான் கணவன் என்று நினைத்து கண்ணீரை சிந்தி காலமெல்லாம் காத்திருப்பது வீணாகும் மகளே. கைவிடுவாயாக. கால் வந்துட்டுவான். karuppasamy, நீ நினைச்சா சேர்க்க முடியாதா?
விதியை மீறி என்னடா செய்ய சொல்றீங்க? என்னடா ஒன்று சொல்லப்பட்டுக்க? கைவிடுவதே நன்று. மனதை தைரியப்படுத்து, மனதை தைரியப்படுத்து. அடுத்து இந்த விஷயத்தை நீ ரொம்ப தோண்டி விவகாரம் பேச நினைத்தால் இல்லாத பொய்க்குற்றமெல்லாம் உன் மீது சுமத்துவான். அதில் உன் உள்ளம் மிக புண்படும். உன்னால் அந்த குற்றம் இல்லைன்னு நிரூபிக்க முடியாது. ஆனால் நீ குற்றவாளியே இல்லை. புரியுதா? இந்த விஷயத்தை நீ கைவிடுவாயாக. மனதை கல்லாக்கி என் மேலே பாரத்தை போட்டு மூணு மாதம் உட்கார், ஒரு மாற்றம் தருவேன். வா பக்கத்தில் வெற்றி அடைவார். கருப்பசாமிக்கு தா புண்ணியமடைவாயம்மா, வாழ்க. கருப்பசாமி, ஆமாம் ஆமாம், என் குடும்பத்தில் எல்லா வரவு செலவையும் நான் தான் பார்த்து இழுத்தடித்து கொண்டு போக வேண்டியிருக்கு. வேற யாரும் பொறுப்பாக பார்க்க மாட்டேங்காங்க. இந்த கடனையும் தீர்க்க வழி இல்லை, வாழ்க்கையும் நடத்த வழி இல்லைன்னு கடன்களை பற்றி மனவேதனையுடன் ஒரு மகன் <laughs> குடும்பத்தோடு கேட்க வந்திருக்கிறார். சிங்கார வேலவனை தொழுதவர்க்கு வாழ்வில் என்னாலும் சிக்கல் இல்லை, துன்பமில்லை. செந்தூரில் பழனியில் சிக்கலிலே சென்று கண்டார்க்கு என்னாலும் துயரமில்லை. அறுபடை வீடுகளுக்கு பேருக்கேடா தம்பி. முருகன் எங்கேயெல்லாம் பார்த்துருக்க?
பழனி திருச்செந்தூர் திருத்தணி.
செந்தூரில் பழனியில் சிக்கலிலே. சிக்கல் போயிருக்கியா? அங்கே போக முடியலன்னா மயிலாப்பூரில் கபாலீஸ்வரருக்கு இடது புறத்தில் சிக்கல் சிங்காரவேலர் சன்னிதானம் இருக்குது. அவருக்கு போய் நீங்கள் எல்லாரும் ஒரு அர்ச்சனை செய்து விடுங்கோ. கால் வந்துட்டு வாங்க. யாருப்பா சத்தாங்க? ஆ, அதனால் உங்களுடைய கடன்களை தீர்த்து தாரேன், பிள்ளைகளுடைய வாழ்வுக்கு தெளிவான முடிவு தாரேன். வேற என்ன வேண்டும் உங்களுக்கு?
பையன் வந்து நல்லா வேலையில் உட்காரணும்.
ஒரு ஸ்தானத்தில் உட்கார வச்சு நல்வாழ்வு அமைச்சு தாரப்பா. இந்தா அதுக்குரிய காலங்கள் நெருங்கி விட்டன. மூன்று மாதம் பொறுமையாக இருந்து ஏற்றுக்கொள்வாயாக. நடந்தாச்சு. நீ கேளம்மா. இப்போதைக்கு அதை பற்றி கேட்க வேண்டாம். இருபது நாட்கள் பொறுமையாக இருந்தால் வருமானத்துக்குரிய வழி தானாக வருது. வா பக்கத்தில். நல்லா இரு மகனே. வாடா தம்பி.
கருப்பசாமிக்கு பத்திரம் கித்திரம்லாம் கிழிச்சு போட்டுட்டேன். என் சொத்து வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்னு. டாக்குமெண்ட் சொந்தமாக யாரோ பிரச்சனை இருக்கா? யாருக்கு சொத்து பத்திரம் சொந்தமாக யாருக்குப்பா பிரச்சனை? வாங்க, என்ன வாங்க, இன்னொரு ஆள் வராரா? என்ன விஷயம்? என்ன பத்திரம் விஷயமா?
வீடு விற்கணுன்றாங்க, விற்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ஆ,
அது பிரச்சனை வருது வீட்டில். அடிக்கடி சண்டை வருது
யார்கிட்ட கேட்டு?
அம்மா வீட்டில். அப்புறம் குலதெய்வம் வர தெரியல.
இப்போ அதுதான் பெரிய கவலை. எந்த ஊர்?
சென்னை சென்னையில் மனையில்
கால் விட்டு வாங்க, வரலாம். வியாபார ஸ்தாபனம் யார் வச்சுருக்கா சென்னையில்? என்ன வியாபாரம்?
ஃபேப்ரிகேஷன்.
ஃபேப்ரிகேஷன். பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வா. இந்த வீட்டை இழந்துட்டா அடுத்து உனக்கு குடியிருக்க இடம் இருக்காது. அதனால் ஏருக்கு மாறான வார்த்தையும் தூக்கமில்லாத குழப்பமும் வீட்டுக்கு ஒழுங்காக போகிறதுக்கு கூட மனசில்லாத நிறைய நீ பிழைத்திருக்க. இதுதான் உண்மை. இந்த நிலைகளிலிருந்து உனக்கு நான் மாற்றி தாரேன், வருமானத்தை வழிவகுத்து தாரேன். வேற என்ன வேணும்?
குலதெய்வம் தெரியல சாமி. எல்லாம் குலதெய்வம் தான் கேட்குறாங்க. எங்களுக்கு எதுவுமே முன்னேற்றம்.
முனீஸ்வரனை போய் கும்பிடு. ஆமாம், இந்த எல்லாம் வெற்றியாகும். கருப்பசாமிக்கு ஃபேப்ரிகேஷன் வாங்கோ. லைசன்ஸில் கையெழுத்து யார் போட்டிருக்கா தெரியலையே. அமைதி. வேற வியாபாரத்தான யார் வச்சிருக்கா? என்ன வியாபாரம்? கப்பல் வியாபாரமா?
ஐயா பலசர வியாபாரம் இருக்கு.
ஆ, கத்தரிக்காய் nursery garden.
நர்சரி கார்டன், nursery garden,
Very good. நீங்கள்
பலசரக்கு வியாபாரம்.
பலசரக்கு. எந்த ஊர்?
சென்னை திருவொற்றியூர்.
One two three four five six seven. சொந்த ஊர் அது இல்லையே.
சொந்த ஊர் வந்து தூத்துக்குடி மாவட்டம்.
சொல்ல மாட்டேன் வாரேன். உன் பின்னால் உன் பின்னால் சொல்ல மாட்டேன் நிற்காரு, அதான் கேட்டேன்.
பொழைக்கிறது இருக்கிறதெல்லாம்
இசக்கியம்மா சொல்ல மாட்டேன் சாமியெல்லாம் வராங்கண்ணா.
தொடர்பாடு.
கால் வந்துட்டு வாப்பா. என்னாலும் உன்னாமம் என்னாவில் நிற்கவே. ஃபேப்ரிகேஷன் லைசன்ஸ் எல்லாம் யார் பேரில் எடுத்திருக்கீங்க?
இவர் பேரில்
அதை ரெனுவல் பண்ணியாச்சா?
ரெனிவல் அது அப்படியே தாங்க இருக்குது. ரெனிவல் பண்ணின்னு தான் இருக்கோம்.
இந்த வருஷம் எத்தனை வருஷத்துக்கு எடுத்திருந்தீங்க முதல்ல?
ஜிஎஸ்டி பண்ணிட்டு தான் இருக்கோம். இல்லை, தொடர்ந்து பண்ணி இருபது வருஷமாகவே செய்கிறோம். முதல்ல என் பேரில் இருந்தது.
சரி உட்காருங்க முதல்ல. இப்போ அந்த ஃபேப்ரிகேஷனுக்கு கொஞ்சம் சட்டங்கள்லாம் மாறி இருக்க, அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா?
பண்ணி
சப்மிட் பண்ணியிருக்கீங்களா?
ஆ பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஆ ஓகே. இப்போ அந்த தொழில் சம்பந்தமாக வருமானம் சொந்தமான விஷயங்கள் குறைவும், சில ப்ராடக்ட்டுகளை சரியாக பண்ண முடியாத குழப்பங்களும், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லோன் வசதிகள்லாம் கிடைச்சாச்சுன்னா நீங்கள் நல்லா ஆயிடுவீங்க. வேறு என்ன பண்ணணும்?
சுத்தமாக பொருளாதாரம் இல்லை, தொழில் இல்லை.
தொழிலை வளமாக்கி தரேன். இந்தா ஒருவர் மூலமாக உனக்கு பணம் கிடைக்கும். அதில் உன் தொழிலை வெற்றி ஆக்கிறதப்பா. மூணு முறை என்னை வந்து பாருமா, நல்லா புண்ணியமடைந்தாய் தாயே வழுக. வியாபார ஸ்தாபனம், நர்சரி கார்டன், பாரிஜாத பூவே பௌர்ணமிக்கு வந்துட சரக்கோடவா அடைந்தாய் மகாவதி சக்கரவர்த்தி. மூன்றாவது அடிக்கு இடம் எங்கே? நீ வச்சிருக்கிறது எத்தனை சென்ட் இடத்துல வச்சிருக்க நர்சரி கார்டன்?
ஆறாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்.
சரி, யாருக்குள்ள இடம்?
வேறு ஒருத்தர்
இப்போ அந்த இடத்த உங்களுக்கு தாரம்ங்கிறானா, மாற்ற சொல்கிறானா?
தாரான்னு சொல்கிறான், தாரான்னு சொல்கிறான்.
அப்போ அதை ரெடி பண்ணிட வேண்டாமா?
ரெடி பண்ணணும்.
கால் வந்துட்டு வா. என்னென்ன பூக்கள்லாம் இருக்குது? பூனை மீசை செடி வச்சுருக்கியா? மூக்கிரட்டை வச்சுருக்கியா? பாரிஜாத மலர் வச்சுருக்கியா? செண்பகப்பூ வச்சுருக்கியா? மகிழம்பூ வச்சுருக்கியா? எல்லாமே இருக்குது. மனோரஞ்சிதம் வச்சுருக்கியா? அப்படியா? சரி, தெட்டி மலர் வச்சுருக்கியா?
என்ன மிளகு?
தெட்டி
இல்லை, தெரியும்.
அது என்னன்னே தெரியலை, ஆனால் உன்கிட்ட இருக்க. இட்லி பூ
ஆ அது ஆ அது
ஒன்று மடக்கிறதுக்கு தான் அந்த பேரை சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. கால் வந்துட்டு வாங்க. கேரளாவில் அன்னை காளிக்கும் கருப்பசாமிக்கும் ஐயப்பசாமிக்கும் அர்ச்சனைக்கு அந்த பூக்கள் மிக புண்ணியமானது. தட்டி மலர், செந்தட்டி.
ஆ இருக்கு.
சரிண்ணா? இப்போ உன்னுடைய தொழிலை போய் பார்த்தேன். நல்ல பேர் வாங்கி புகழ் வாங்கின இடம்தான். இடம் நல்லா இருக்குது. நீ நினைக்கிற ஹெவியான ஒரு வருமானத்தை பெற முடியலை.
ஒன்று, இந்த இடத்த விடக்கூடாது, இந்த இடம் இருக்கணும். ஆனால் அடித்தனால இன்னொரு இடத்துல போட்டு பார்க்கலாமாங்கிற ஒரு ஆசை அகலக்காலில் தோன்றிருக்கு. அப்படியே ஆடும் தோன்றிருக்கலாம். வச்சா தோற்று போயிடுவேடா. இந்த ஒரு இடத்துல இன்னும் ஒரு வருஷம் இரு, வெற்றியாக்கி தாரேன். அதுக்கு பிறகு இன்னொரு இடத்த போட்டு இதையும் நடத்துவோம் அதையும் நடத்துவோம். அதுக்கிடையில் ஒரு வீடு சம்பந்தமாக மனக்குழப்பம் இருக்கு, அதையும் ஜெயிச்சு தந்துடுறேன்.
ஆ,
இந்த ஒரு பிள்ளை இருக்கா, இன்னும் எத்தனை பிள்ளை இருக்குது?
ஒரு பையன்,
ஆம்பளை பையன் வேணுமா?
ஆம்பளை பையன் போதும்.
இதை காப்பாற்றினாலே போதும், சந்தோஷம்டா, பிழைச்சிக்கிட்டடா. கால் வந்துட்டு வா. யாருக்கு சாமி? அப்படியா? ஆஞ்சநேயர் தேங்காய். ஆஞ்சநேயர் கோயில் எங்கடா இருக்கு தம்பி?
எங்கள் வீட்டு பக்கத்தில்
பக்கத்தில் இருக்கு. வாரார.
பக்கத்தில்.
அப்படியா? எந்த இடம் சென்னையில்?
பூந்தமல்லி.
பூவிருந்த வள்ளி. செந்தமிழை இப்படி சீர்குலைத்து விட்டாய் மகனே. அதுக்கு பேர் பூவிருந்த வள்ளி.
பூவிருந்த
பூவிலே நம்ம அம்மா வந்து குடியிருப்பாளாம். பூவிருந்த வள்ளி நாயகி. அதை சொல்ல தெரியாம பூந்தமல்லி.
அது பூந்தமல்லி தான் மாற்ற.
என்னையா தமிழ் இப்படி தர குறைஞ்சி போச்சு. பூவிருந்த வள்ளியம்மாள் புஷ்பத்திலே அலங்காரம் செய்து அன்ன வாகனத்திலே பவனி வருவாள். அவளுடைய அலங்கார நாயகி அவள். அந்த தேவி இருக்கக்கூடிய ஊரில் நீ இருந்ததுனால ஆஞ்சநேயர் கோயிலை போய் பார்த்தேன். கோயிலை ரெண்டாம் தர செப்பனிடத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க போலுக்கு,
ஆமாம், பண்ணி வேலை நடந்து.
நடந்துக்கிட்டு இருக்கு. ம் வேற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் தேங்காய் எதுவும் வாங்கி போட்டியா?
ஆ, போட்டு
எந்த கோயிலில்?
மாம்பாக்கம்.
ஐயா சந்தோஷமான பே கால் வந்துட்டு வா, பார்த்தாச்சு ஒன்று. ம் சரி. அடுத்த பைசில் நாகர்கோவில் வர்றான்.
குழந்தை பையன் எப்படி
எங்கே இருக்கான் இப்போ? நல்லா தானே இருக்கான்.
என்ன ஆவான்? என் பிஸ்னஸ் பண்ணுவானா சாமியார்?
ஓம் பிஸ்னஸ்லாம் பண்ண மாட்டான்டா, கிரேட் இன்ஜினியர் ஆக வேண்டாம், வெளிநாட்டில் போய் தொழில் நடத்துவான், பல கோடிக்கு அதிபதி ஆகுவான். நல்லா நல்லா. இந்தா பணம் கோடியா பெருகும் போ.
நாகர்கோவில் பக்தர் வாங்க. நாகர்கோவில்.
நாகர்கோவில் பைசில் அடுத்த பைசில் வர பேசுவாங்க. நாளைக்கும் உத்தரவு இருக்கு, எல்லாரும் வெயிட் பண்ணுங்க. கற்பகவல்லின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா.
தேவி கற்பகவல்லினில். அம்மா வீட்டு பக்கத்தில் அம்மன் கோயில் யாருக்கு இருக்கு? வாணே. பற்பலரும் போற்றும் பதிமயிலா புரியும். இதில் யாரு கால் வந்துட்டுவாங்க. சிற்பம் நிறைந்த திரு சிங்கார கோயில் கண்டேன். சிற்பம் நிறைந்த திரு சிங்கார கோயில் கண்டேன் கற்பக வல்லினின். என்னடா யாருக்குடா உடல்நிலை, என்னடா விஷயம், என்ன செய்யுது உங்களுக்கு? பக்கத்தில் வாங்கோ. என்ன பண்ணுறது?
கை கால் வலி நைட்டு
செய்வனை வச்சுட்டாங்க, முட்டையை ஓதி எரிஞ்சிட்டாங்க, அதனால தான் இது நடக்கு. என் கண்ணுக்கு கண்ட கண்டதாக தெரியுது, அதில் இதுவும் தெரியுது. கால் வந்துட்டோப்பா, நீ உட்காருனே. நீ இந்த வேளை தன்னில் சேயன் என்னை மறந்தால் நான் இந்த நானிலத்தில் நாடுதல் யாரிடமோ. கண்ண முடுக்கா. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் வீடு இடம் சம்பந்தமாக போராட்டங்கள் குடும்பத்தில் நடந்ததுண்டு. பாசம் சகோதரத்துவமெல்லாம் அணிந்து எதிரியாக சென்றார்கள். அதில் இவள்தான் காரணம் என்று கெட்ட பேரை சுமந்தாள். அந்த போட்டி பொறாமையில் வைத்த தீவினைகள் மனதையும் உடலையும் பாதித்து இன்று வரை வேதனைக்குரியவளாக இருக்கின்றாள். கால் வந்துட்டுவாங்க. என்ன சாமி நீங்க வந்து ஆடுத? சுடமான சாமி எங்கப்பா இருக்காரு? அப்படியா? பண்ணி வெட்டுவீங்களா? வேற யாரும் வெட்டுவாங்களா பண்ணி?